2010 மலேசியாவில் நடந்த ஸ்போர்ட்ஸ்லேயும் நான் கலந்துக்கிட்டேன் சார்.
யார் ஜெயிக்கணும் அப்படிங்கிறத முன்கூட்டியே தீர்மானிச்சிருவாங்க.
தீர்மானிச்சிருவாங்க. நம்ம ஒரு இடத்துல போடுவோம், வேறு இடத்துல வச்சு அழைப்பாங்க. அந்த மாதிரிலாம் நடந்துருக்கு. ஜாவலின் த்ரோ 8.88 போட்டேன். அவங்க 8.08ன்னு எனக்கு போட்டுட்டு, என்னோட இதை யாரோ அவங்க ஏஷியன் மீட் போயிட்டு வந்தாங்களாம், அவங்க தோக்கக்கூடாதுன்னு அவங்களுக்கு என்ன செய்யறது, அவர் சொன்னால் இவங்க கேட்கத்தானே வேணும், ஒரு சான்ஸ் கொடுத்துட்டாங்க. அந்த சான்ஸ்லேயே நான் நிறைய தூக்கி போட்டதுனால அவருக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு, வேற எதுவுமே செய்ய முடியல. இவங்களே ஹடல்ஸ் ஸ்டேட் கோல்டு மெடலிஸ்ட்.
அப்படியா? யார் அவங்க பொண்ணு?
ஆமாம்
உங்க பொண்ணு வந்து உங்களோட ஸ்டூடெண்ட்டு.
ஆமாம். ம்
79 வயதுல உங்களுக்கு மன தைரியம், இதுல நம்ம ஜெயிக்கணும், இன்னும் ஜெயிக்கணும் அப்படிங்கிற அந்த உத்வேகம் எப்படி வந்துச்சு?
ம்.
மீடியா மைன்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து ஒரு வித்தியாசமான ஒரு ஸ்டோரியில நம்ம டிராவல் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னே சொல்லலாம். இன்னைக்கு சந்திக்கக்கூடிய இவங்க யார் அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடி இன்னைக்கெல்லாம் வந்து பாத்துட்டீங்க அப்படின்னா இந்த அத்லெட் ஆகட்டும், ஷார்ட் புட் ஆகட்டும், தட்டி எறிதல், இந்த மாதிரி நிறைய விளையாட்டுகள்ல நிறைய பேர் சாதனை படைச்சிட்டு இருக்காங்க. அதுல முக்கியமா இவங்களை பத்தி சொல்லணும் அப்படின்னா 79 வயதில் சாதனை படைத்துக் கொண்டிருக்கக்கூடிய புவனேஸ்வரி இவங்க தான். அவங்க தான் சந்திக்க போறோம். வணக்கம் புவனேஸ்வரி, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார். வணக்கம். நல்லா இருக்கேன் சார். நல்லா,
79 வயது நான் லீடு கொடுத்துட்டேன்.
ரொம்ப சந்தோஷம் சார்.
நீங்க 79 வயதுல என்ன ஒரு கேம்ல ஒரு ஸ்பெஷலிஸ்ட்?
நான் 79 வயசு after my retirement track and field அது மாதிரி பண்ணிட்டு இருந்தேன். இப்போது டாக்டர் கன்சல்டேஷனில் நான் வெறும் த்ரோஸ் மட்டும்தான் பண்ணிட்டு இருக்கேன் சார். அது shot, disc, javelin, hammer throw, இந்த மாதிரி த்ரோயிங் ஈவெண்ட்ஸில் நான் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணுறேன்.
ஷார்ட் புட்னா அந்த குண்டெறிதல்,
குண்டெறிதல், ஈட்டி எறிதல், தட்டு எறிதல், ஹேமர் த்ரோ.
இது எல்லாமே இப்பவும் கொடுத்து எடுத்து எறிஞ்சிருவீங்க.
அது இப்போ அந்த அந்த ஒரு இன்ட்ரெஸ்டில் தான் நான் வந்திருக்கேன். எனக்கு அவ்வளோ ஸ்போர்ட்ஸ்னால் அவ்வளோ பிரியம், ரொம்ப ஆர்வம். அந்த ஒரு சுச்சுவேஷனில் தான் நம்ம இத்தனை வயசுக்கு அப்புறமும் நம்ம ஏன் ஸ்போர்ட்ஸில் சேரக்கூடாது அப்படின்ற ஒரு அபிப்பிராயத்தில் என்னாச்சு, அந்த மாஸ்டர்ஸ் அத்லெட்டிக் அசோசியேஷன் அந்த இதில் வந்து நம்ம ஏன் சேரக்கூடாதுன்னு நான் இப்போது இப்போ நடக்க போகிற ஸ்போர்ட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது டிசம்பர் 13, 14 தேதியில் திருவண்ணாமலையில் சவுத் ஜோன் ஸ்போர்ட்ஸ் நடக்க இருக்கு. அதில் நான் கலந்துக்கலான்னு இருக்கேன். ஆமாம்,
இதுக்கு முன்னாடி எந்தெந்த ஈவெண்ட்ல எல்லாம் கலந்துக்கிட்டீங்க?
நான் இதுக்கு முன்னாடி ஒரு 15 வருஷமாக என்னோட ரிட்டைர்மெண்ட்டுக்கு அப்புறம் 15 வருஷமாக masters athletic association, veteran athletic association அப்படின்னு குரூப் இருந்தது. இந்த குரூப்பில் சேர்ந்து நம்ம ஏன் போகக்கூடாதுன்னு சொல்லி அந்த குரூப்பில் சேர்ந்து 15 இயர்ஸாக எல்லாமே த்ரோயிங் Events தான் சார் நான் பண்ணுறேன். அதுலேயும் பல ப்ரைஸுகள், மெடல்கள் வாங்கியிருக்கேன்.
2010 மலேசியாவில் நடந்த ஸ்போர்ட்ஸ்லேயும் நான் கலந்துக்கிட்டேன் சார்.
மலேசியாவில் எத்தனை பேர் கலந்துக்கிட்டாங்க மொத்தம்?
மலேசியாவில் ஏஷியன் மீட். எங்கள் இதில் இந்த டிஸ்ட்ரிக்டில் இது ஸ்டேட்லேருந்து 10 பேர் போனோம். Tamil Nadu ஸ்டேட்லேருந்து 10 பேர் போனோம் சார். அதில் நான் லேடி ஒருத்தி தான், மற்றவங்கெல்லாம் ஜென்ஸு. அங்கே வந்து ஏஷியன் மீட்டு அது எனக்கு கிடைச்ச ஒரு பாக்கியம்னு நான் நினைப்பேன்.
இப்போ நீங்கள் 2 டைம் சொன்னீங்க, after my retirement, after my retirement.
ஆமாம் ஆமாம்.
எதுலேருந்து ரிட்டையர்மெண்ட் ஆனீங்க?
ரிட்டையர்மெண்ட் வந்து எனக்கு 2020 2008 சார். 2008 நான் ரிட்டையர் ஆனேன். 1977 Saint Mary's matriculation higher secondary ஸ்கூலில் அப்பாயிண்ட் ஆனேன். அதுக்கப்புறம் 30 இயர்ஸ் சாலிடாக ஒர்க் பண்ணிவிட்டு அப்புறம் 2008 நான் வெளியில் வந்தேன் சார். 2008க்கு அப்புறம் தான் இந்த மாஸ்டர்ஸ் அத்லெட்டிக் அசோசியேஷனில் நான்.
இல்லை, இப்போ கூட நீங்கள் சேர்ந்த இயரை சொன்னீங்க, ரிட்டையர்மெண்ட் ஆன இயரை சொன்னீங்க, என்ன வேலையில் இருந்தீங்கன்னு சொல்லவே இல்லையே.
ம் ஆமாம் ஆமாம் சார். சார் நான் ஃபிசிக்கல் டைரக்டராக இருந்தேன் சார்.
ஓ, ஃபிசிக்கல் டைரக்டர்.
ஆமாம் சார்.
அதனால தான் உங்கள் ஃபிசிக்கை வந்து இன்னும் ஸ்ட்ராங்காக வச்சுருக்கீங்க.
இருக்கலாம் சார். அது ஏன்னா அந்த ஒரு ஸ்போர்ட்ஸ் ஸ்பிரிட் இருக்கிறதுனால எவர் ப்ராக்டிஸ் is there. ஸ்டூடெண்ட்டுக்கும் நான் ப்ராக்டிஸ் கொடுக்குறேன், ஸ்டேடியத்துக்கும் போய் கேம் எல்லாம் ப்ராக்டிஸ் தரேன். அது கண்டினியூஸாக எனக்கு ப்ராக்டிஸ் இருக்கிறதுனால உடம்பு அப்படி இருக்கும்னு நினைக்கிறேன்.
சரி, ஓகே. அப்போ உங்கள்கிட்ட இப்படியே ஒரு கேள்வி கேட்கலாம்.
ம் ம்
உங்கள் ஸ்டூடெண்ட்டு உங்ககிட்ட இருந்து இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் கற்றுக்கிட்டு நேஷ்னலில், ஸ்டேட்டில், ஏஷியனில் இந்த மாதிரிலாம் வீரராக, அதாவது வின் பண்ணவங்க யார் யாரெல்லாம் இருக்காங்க?
ஆ ஆ நிறைய பேர் இருக்காங்க சார். அது வந்து இப்போ இந்த 12th வரைக்கும் பார்க்கும்போது ஸ்டேட் லெவல் வரைக்கும் வந்திருக்காங்க. நேஷ்னல் போக முடியல, ஏன்னா அப்போ பப்ளிக் எக்ஸாம் வந்துட்டு அதனால அது போக முடியல. ஸ்டேட் வரைக்கும் வந்தவங்க இருக்காங்க. இவங்களே ஹடல்ஸ் ஸ்டேட்டு, ஸ்டேட் கோல்டு மெடலிஸ்ட்.
அப்படியா? யார் அவங்க பொண்ணு?
ஆமாம்
உங்கள் பொண்ணு வந்து உங்களோட ஸ்டூடெண்ட்டு, நீங்கள் தான்?
ஆமாம். என் ஸ்கூலில் தான் நான் சேர்த்தேன் குழந்தைங்களையும்.
அப்படியா?
ஆமாம் சார்.
வாங்க, உங்கள் பொண்ணையும் கூப்பிட்டுலாமா?
தாராளமாக கூப்பிடலாம் சார்.
வாங்க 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 வாங்க, ஒரு நிமிஷம் வாங்க. ஏன்னா அம்மா கூப்பிடுறாங்க. வாங்க. வணக்கம்.
Hello sir.
வணக்கம். உங்கள் பேர் சொல்லுங்கள்.
I'm Kokila sir.
Kokila.
Kokila.
இப்போ வந்து அம்மாவுடைய ஸ்டூடெண்ட் அப்படின்ட்டாங்க.
ஆமாம்,
அம்மா கிட்ட இருந்து என்ன கற்றுக்கிட்டீங்க?
எல்லாமே கற்றுக்கிட்டேங்க சார். அம்மா தானே சார் எல்லாமே. அவங்க.
இல்லை, அது உண்மை.
ஆமாம்,
பட் இருந்தாலும் அவங்க வந்து உங்களுக்கு ஒரு ஃபிசிக்கல் டைரக்டராக என்ன சொல்லி கொடுத்தாங்க?
ஃபிசிக்கல் டாக்டராக எல்லாத்துக்குமே கோச்சஸ் இருப்பாங்க சார். நான் வந்து மெயினாக அத்லெட்டிக் Events நான் பண்ணுவேங்க. ஸோ அதுக்குமே ட்ரைனிங்ஸ் எல்லாம் கொடுத்துங்க. State, district level, national level வரைக்குமே எல்லாமே ஃபுல்லாகவே எக்யூப்டாக மேனேஜ்மெண்ட்லேயும் நல்லா ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ அம்மாவுடைய சப்போர்ட் தான் சார் எல்லாமே.
சப்போர்ட்டு.
அப்பாவோட சப்போர்ட்டுங்க வீட்டில் எல்லாம்.
அப்போ காலையில் 5 மணிக்கு மேலே அம்மா உங்களுக்கு தூங்க விட மாட்டாங்க.
ஆமாங்க
எந்திரிச்ச உடனே கிரவுண்டுக்கு போகணும், வாக்கிங் போகணும், ஜாக்கிங் போகணும்.
ஆமாங்க ஆமாங்க.
அப்படி
5:15லாம் நாங்கள் கிரவுண்டில் இருப்போம் சார்.
அப்படியா?
ஈவன் டில் 12th பார்த்தீங்கன்னா 5:15, 7:30 ரெகுலர் எக்ஸாம்ஸ் இருக்கும். முடிச்சுட்டு அது தினைக்குமே நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த ரொட்டீன் இருக்கும். 4:30 மார்னிங் 4:30னா 5:15 கிரவுண்டில் இருப்போம்.
வந்துட்டு
எங்களுடைய இது எல்லாமே வார்ம் அப்பு, அந்த இந்த செஷன்ஸ் எல்லாமே முடிச்சுட்டு will be back around 7, 7:30 will get ready, go to the school.
to the house.
Routine அப்படியே கரெக்டாக இருக்கும் சார்.
சரி, ஓகே. இது வந்து அம்மா கிட்ட இருந்தா நீங்கள் கற்றுக்கிட்டீங்க.
Definitely sir.
சரி, இப்போ உங்களுக்கு பசங்களா பையனா பொண்ணா?
ரெண்டு பொண்ணுங்க.
ரெண்டு பொண்ணு.
ஆமாம்,
உங்கள்கிட்ட இருந்து அவங்க கற்றுக்கிட்டாங்களா?
ஆமாங்க, ஆமாம், ஆமாங்க சார்.
அவங்களும் ஸ்போர்ட்ஸில் தான் இருக்காங்க. அப்படி அவங்க என்ன இருக்காங்க?
அவங்க பெரியவ ஷீஸ் இன் எயித்துங்க. பேஸ்கெட் பால் இருக்காங்க.
ம்.
Athletics also they are participate school லெவலில் சார் எல்லாரும்.
ஸோ எல்லாமே அந்த ஜீன் அப்படியே வருது.
ஆமாங்க.
சரி, ஓகே, உங்களுக்கு ஆரம்பிக்கிறேன்.
ம்.
உங்களுக்கு இந்த ஜீன் எப்படி வந்துச்சு?
எங்கள் அப்பா சார் வந்து அவர் போல் வால்ட் சாம்பியன்.
ம் ம்.
அவர் வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருந்தார். அப்போது அவரும் நல்ல ஸ்போர்ட்ஸ் மேன், நல்ல வந்து என்ன சார் ஃபிசிக் நல்லா இருக்கும் அப்பாவுக்கு. ஜிம்முக்கெல்லாம் போவாங்க. அந்த ஒரு சுச்சுவேஷனில் அந்த ஸ்போர்ட்ஸ் வளர்ந்தது. அதனால எங்களுக்கும் வந்து அவரோடய நான் எப்பவும் போவேன் சார், எங்கே போனாலும் போவேன். அப்படி போகும்போது எனக்கு எல்லாமே ஒரு ஃப்ரீயாக இருந்தது. ஸோ அப்பா வந்து எனக்கு இதில் இது பண்ணாங்க, இன்வால்வ் பண்ணாங்க. நானும் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக அவங்க போன இடத்துக்கெல்லாம் போகும்போது எனக்கு ஒரு ஃப்ரீ டாக்கு, ஒரு பயம் இல்லாமல் நல்லா மூவ் பண்ணுறதுக்கு கிடச்சிது.
அப்போது உங்கள் அப்பாவும் வந்து ஸ்டேட் பிளேயர்
ஆமாம் ஆமாம் சார். அது அந்த அந்த படமெல்லாம் எடுத்துகிட்டு வரல சார், அது கொடி பறக்கிற மாதிரியே இருக்கும் சார். எங்கள் அப்பா அப்படி ஒரு நல்ல ஒரு வெல் பில்ட் பாடி.
இல்லை? அப்பெல்லாம் பேசிட்டு இருக்கும்போது சொன்னீங்க அப்பா ஒலிம்பிக்கெல்லாம் போயிட்டு வந்தார் அப்படின்னு.
ஒலிம்பிக் ஸ்போர்ட்ஸ் போகலை சார். ஆனால் வந்து அவர் இதுதான் அந்த போல் வால்ட் சாம்பியனாக இருந்தார். எனக்கு அதுக்கப்புறம் தெரியல, ஏன்னா அவர் சின்ன பிள்ளையா அவர் செஞ்சுட்டு இருக்காரு. அப்புறம் கல்யாணம் ஆன பிறகு தான் நானும் பிறந்தேன். அதனால வந்து அவர் போல் வால்ட் சாம்பியனுங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். அது படம் இருந்தது, அதனால அவர் எங்களை ஸ்போர்ட்ஸில் புகுத்தினார்.
நீங்கள் எந்த ஈவெண்ட்டுக்கு போய் அட்டன் பண்ணி இந்த ஈவெண்ட் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னு நீங்கள் எதை சொல்லுவீங்க?
ஹடல்ஸ் சொல்லுவேன் சார். அதுதான் ரொம்ப கஷ்டமாக இருந்தது எனக்கு. ஆரம்பத்தில் எனக்கு அந்த இது இன் பிட்வீன் 2 ஹடல்ஸை இடையில வந்து 3 ஸ்டெப்ஸ் தான் வைக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த 3 ஸ்டெப்ஸ் வைக்க முடியாமல் எனக்கு 4 அப்படி வந்தது. எனக்கு சீக்கிரமாகவே அது கிளியர் பண்ண முடியல. அப்படியே நம்ம 8 ஹடில்ஸும் என்னமோ இருக்கும். அப்போ தாண்டும் போது ஏதாவது ஒரு ஹடில்ஸ் தட்டிட்டுன்னு வச்சுக்கோங்க, ஸ்பீடு போயிடும். இது மாதிரியெல்லாம் பல கஷ்டங்கள் இருந்துச்சு சார். அதுதான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது ஹர்டில்ஸ்.
ஸோ இன்னைக்கு
அதுக்கப்புறம் கோச்சஸ் வந்து எனக்கு ஸ்பெஷலாக ஃப்ரம் தாஞ்சூர்லேருந்து வந்தார். நான் காலேஜ் படிக்கும்போது தான் இந்த ஹடில்ஸ் நான் பண்ணேன். அவர் வந்து எனக்கு சொல்லி கொடுத்தாரு. அப்படி சொல்லி கொடுக்கும்போது அப்பயும் என்னால் அதை கிளியர் பண்ண முடியல சார். ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அது ஒன்று. அப்போ நான் இதாயிட்டேன், என்ன சொல்கிறது, அதை சொல்லலவா, அம்மா போட்டுருச்சு.
அதனால எனக்கு போக முடியல சார். ஆனால் அவர் ஸ்பெஷலாக எனக்கு நான் அந்த இது வருதுன்னு சொல்லிட்டு அந்த காலேஜில் மேடம் வந்து எனக்கு பெங்களூர்லேருந்து கோச் கூட்டிகிட்டு வந்துட்டு எனக்கு ஸ்பெஷலாக ப்ராக்டிஸ் கொடுத்தாங்க. இது மாதிரி ஆனதுனால எனக்கு போக முடியல. அந்த ஈவெண்ட்டை ட்ராப் பண்ணிட்டேன். ம்
79 வயதுல உங்களுக்கு மன தைரியம், இதுல நம்ம ஜெயிக்கணும், இன்னும் ஜெயிக்கணும் அப்படிங்கிற அந்த உத்வேகம் எப்படி வந்துச்சு?
ம் எப்படி வந்ததுன்னா, நான் இறந்து இங்கே வீட்டுக்காரர் இறந்து போனோடனே எனக்கு உடல்நலம் பாதிக்கப்பட்டதும் நான் ரொம்ப ஷாக் ஆகி போனேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா. அப்போது எனக்கு ஐயோ இனிமேல் ஸ்போர்ட்ஸே போக முடியாத இந்த மாதிரி ஒரு நிலைமை வந்துடுச்சு, வீட்டு வேலையே பார்க்க முடியாத ஒரு சுச்சுவேஷன் ஆயிடுச்சு, எப்படியாச்சும் நம்ம வந்து திரும்ப நம்ம உடம்பு நல்லா பில்ட் பண்ணி ஓரளவுக்கு ஸ்போர்ட்ஸில் திருப்பியும் ஜாயின் பண்ணி நம்ம ஜெயிச்சு காமிக்கணும் அப்படின்ற ஒரு ஆவேசம் எனக்குள்ளேயே வந்தது சார். அந்த ஒரு இதில் நான் எனக்கு நிரந்தரமாக ஒரு தீர்வு கிடைக்கணுமேன்னு நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது தான் அந்த டாக்டருடைய ஹெல்ப்பால் இன்னைக்கு நான் நிற்கிறேன், உங்கள் முன்னாடி நிற்கிறேன்னா அது கடவுளுடைய அருள், அவருடைய விடாமுயற்சி, அவருடைய அனுகிரகம் எல்லாமே. அந்த ராம்குமார் டாக்டருடைய ஒரு கண்டினியூஸ் ட்ரைனிங் இல்லைன்னா இன்னைக்கு நான் இப்படி நிற்க முடியாது சார். அதை நான் நிச்சயமாக சொல்லுவேன். ஏன்னா எனக்கே என்ன நம்பிக்கை இல்லை. ஆஃப்டர் 3 இயர்ஸு இந்த வயசில் திருப்பி ஸ்போர்ட்ஸ் போவேனா அப்படிங்கிற ஒரு இதுக்கு அவர் வந்து எனக்கு போகலாம், ஜெயிக்கலாம், நல்லா பண்ணலாம், நீங்கள் மனசை விட்டுறாதீங்க அப்படின்ற ஒரு தைரியத்தை கொடுத்தார். அதனால அவர் கொடுத்த எக்ஸசைஸ் எல்லாம் நான் தொடர்ந்து செஞ்சதுனால இப்போ உங்கள் முன்னாடி நிற்கிறேன் பிரபு சார். ம்
ஸோ இப்போ நீங்க வந்து இந்த ஒரு தன்னம்பிக்கையோட பிசிக் கண்டிஷனோட நிற்கிறீங்கன்னா அதுக்கு நம்ம ராம்குமார் டாக்டர் ஒரு காரணம் அப்படிங்கிறீங்க.
ஆ ராம்குமார் டாக்டர், அதை விட நான் இன்னும் அவரை விடன்னு சொல்ல முடியாது. பாப்பா தான் முதல்ல எனக்கு அந்த டாக்டரை கண்டுபிடிச்சி கூட்டிகிட்டு போனா. ஆமாம் சார், அதனால தான் இவளும் என்னோட பொண்ணும் ராம்குமார் டாக்டரும் நிச்சயமாக சொல்லுவேன் சார், கடவுள் அருள்.
எல்லா ஃபீல்ட்லையுமே ஒரு ஒரு கஷ்டம் இருக்கும்.
ஆ ஆமாம் சார்.
கஷ்டம் அப்படிங்கிறத தாண்டியும் ரொம்ப அரசியலும் இருக்கும்.
ம் ஆமாம் இருக்கு சார்.
அது வந்து சினிமாவும் சரி, விளையாட்டுலையும் சரி, கலைத்துறையிலையும் சரி.
ம் ஆமாம் ஆமாங்க சார்.
அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு சின்ன வயசுல நீங்கள் ஒரு சாதிக்கணும் அப்படின்னு சொல்லி போகும்போது வேணும்னு அதை ஒரு பிரேக் பண்ணுற மாதிரி உங்களுக்கு ஏதாவது சம்பவம் நடந்திருக்கா?
நடந்தது சார். அது ஒரு இன்டர்நேஷ்னல் மீட் போயிருக்கும்போது முதல்ல வந்து எல்லாருக்கும் ஒரு சான்ஸ் கொடுத்து பெஸ்ட் 8 செலக்ட் பண்ணுவாங்க. அப்படி செலக்ட் பண்ணும்போது அந்த 8ல் நான் ஒருத்தி இருந்தேன். அப்போ அந்த 8 மெம்பர்ஸில் போட்டு அவள் ஒன்று ஒன்றும் குறிப்பாங்க இல்லையா, அப்போ அந்த டிஸ்டன்ஸ் குறிச்சிட்டு இருந்தாங்க. அப்போ அந்த அஃபிஷியலுக்கு வேண்டிய ஒரு பொண்ணு அது வரணுன்ற ஒரு இதில் எல்லா இடத்துலையுமே இப்படி இருக்குது சார். அது வரணுங்கிறதுனால
யாருங்க? அதாவது அந்த விழா, அந்த இதை நடத்தின, அந்த மீட்டு நடத்தின அஃபீஷியல்ஸோட பொண்ணு.
இல்லை இல்லை இல்லை, அந்த அஃபிஷியல் இருக்காங்கல்ல, அவங்கக்கிட்ட அந்த நிறைய செக்ரட்டரிஸ் வந்து நிற்பாங்க சார்.
ம்
அந்தந்த இப்போ நிறைய பேர் வந்து நிற்பாங்க. எந்த பொண்ணை ஜெயிக்க வைக்கணுமோ அவங்க அவங்க கன்சர்ன் பர்சன் வருவாங்க. அவங்க அவங்களுக்கு கனெக்ட் பண்ணுவாங்க அந்த அஃபிஷியலுக்கு. ஆ ஆ
ஸோ அவங்க வந்து யார் ஜெயிக்கணும் அப்படிங்கிறத முன்கூட்டியே தீர்மானிச்சிருவாங்க.
தீர்மானிச்சிருவாங்க. நம்ம ஒரு இடத்துல போடுவோம், வேறு இடத்துல வச்சு அளப்பாங்க. அந்த மாதிரிலாம் நடந்துருக்கு சார். அளக்கிறது ஒன்று, எழுதுறது ஒன்று, அந்த மாதிரி இருக்கும். நம்மளெல்லாம் பார்க்க விட மாட்டாங்க. அது it's natural. எங்கே நான் எத்தனையோ ஸ்போர்ட்ஸில் நான் பார்த்துருக்கேன். இப்போ தற்காலிகமாக நடந்த ஒரு ஸ்போர்ட்ஸு அதில் கூட எனக்கு வந்து நான் ஃபஸ்ட்டு, அவங்க தேர்டுன்னு போட்டாங்க. இன்னொன்று வந்து நான் வந்து ஜாவ்லின் த்ரோ 8.88 போட்டேன். அவங்க 8.08ன்னு எனக்கு போட்டுட்டு என்னோட இதை யாரோ அவங்க ஏஷியன் மீட் போயிட்டு வந்தாங்களாம், அவங்க தோக்கக்கூடாதுன்னு அவங்களுக்கு எழுதிட்டாங்க. இந்த மாதிரிலாம் நடக்குது சார். இது
ஸோ நீங்கள் தான் அன்னைக்கு வந்திருக்க வேண்டியது.
வந்திருக்க வேண்டியது.
ஆனால் அந்த செக்ரட்டரி அந்த டீமோடைய பொண்ணை முன்னாடி கொண்டு வரணும்னு கொண்டு வந்துட்டாங்க.
அந்த மாதிரி கொண்டு வந்துட்டாங்க சார்.
ஸோ
அதனால நான் என்ன செய்யறதுன்னே தெரியல, நான் விட்டுட்டேன். அப்புறம் எனக்கு இப்படி சர்ச்சை நடந்துட்டு இருக்கும்போது அவங்க ரவுண்ட்ஸ் வந்தாங்க சார், செக்ரட்டரி, அந்த ஜெனரல் செக்ரட்டரி. இங்கே என்ன நடக்குதுன்னு சொன்னோன்னே, இது மாதிரின்னு சொன்னோன்னே, சரி 2 த்ரோ விட்டுட்டீங்க, ஃபஸ்ட்டு த்ரோ போச்சு, செகண்ட் த்ரோ போச்சு, தேர்ட் த்ரோ ஒரே ஒரு த்ரோ, அதுக்கே கொடுங்கன்னு கேட்குறாங்க. அது கொடுத்தா என்ன சார், நீங்கள் கொடுங்க சார் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் அவர் கொடுத்தாரு. அவுட்ஸ்டாண்டிங்காக தூக்கி போட்டேன் சார் நான்.
எவ்வளோ அடியில் தூக்கி வீசுனீங்க?
ஆ சார் ஞாபகம் இல்லை சார்.
ஆனால் நீங்கள் தான் அதில் ஃபர்ஸ்ட்டு.
ஆமாம்,
சரி, ஓகே. யாரை முன்னிறுத்தி கொண்டு வரணும், அந்த செக்ரட்டரியோட பொண்ணை கொண்டு வரணும்னு நினச்சிங்களா? அவங்களோட இது என்னாச்சு?
அது தெரியல சார். இது போட்டோன்னே எல்லாருக்குமே ஷாக் ஆயிடுச்சு சார். ஏன்னா எல்லாருமே வந்து எனக்காக ஃபைட் பண்ணாங்க. ஆனால் இவர் கேட்கவே இல்லை. அவர் ஜெனரல் செக்ரட்டரி வந்து சொன்ன பிறகு தான் இவங்களுக்கு இதாச்சு. என்ன செய்யறது, அவர் சொன்னால் இவங்க கேட்கத்தானே வேணும். ஒரு சான்ஸ் கொடுத்துட்டாங்க. அந்த சான்ஸ்லேயே நான் நிறைய தூக்கி போட்டதுனால அவருக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. வேற எதுவுமே செய்ய முடியல யாருக்குமே. இவங்க எல்லாம் கத்த ஆரம்பிச்சிட்டாங்க பசங்கள்லாம் ரொம்ப இதாக, ஏ இந்த மாதிரி ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் உள்ளவங்களே ஏன் இந்த மாதிரியெல்லாம் பண்ணுறாங்க ஸ்போர்ட்ஸில், எவ்வளோ கஷ்டப்பட்டு அவங்க இன்டர்நேஷ்னல் மீட்டுன்னா it's not a easy joke. அப்படி வரும்போது இவங்க இப்படியெல்லாம் செஞ்சால் என்ன, எல்லா இடத்துலையும் நான் அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க சார். நான் வந்து அதுக்கு தான் ப்ராக்டிஸோட அவுட்ஸ்டாண்டிங்காக செய்யணும் அப்படின்னு எல்லாருக்குமே சொல்லுவேன். அப்போ தான் யார் கணக்குமே தப்பு பண்ண முடியாது, தப்பாகவும் எழுத முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதே மாதிரி தான் சார் அன்னைக்கு என்னுடைய வெறியில தான் தூக்கி போட்டேன். அது என்னென்னா, ஆமாம் சார்,
ஜெயிச்சிட்டீங்க. அப்போ கடைசியில் தர்மம் வெல்லும்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்க.
ஆமாம் சார். நமக்கு அல்லாட்டி ஏன் சார் அவர் வரணும், எனக்கு லாஸ்ட் சான்ஸ் அவருக்கு எதுக்கு கொடுக்கணும், அவரால் தான் எனக்கு கிடைச்சிது. இல்லாட்டி அவங்க அவங்க பாட்டுக்கு போயிருப்பாங்க, எனக்கும் கொடுத்துருக்க மாட்டாங்க.
இதே மாதிரி இன்னைக்கு இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ் ஏதாவது ஒரு சின்ன ஸ்ட்ரகிளான ஃபெட்டப் ஆயிடுறாங்க, ரொம்ப டென்ஷன் ஆயிடுறாங்க, ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிறாங்க.
ம் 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 ஆமாம் சார், ஆமாம் ஆமாம் ஆமாம்.
உங்களை மாதிரி அவங்களும் வாழ்க்கையில நீங்க எப்படி 79 வயதுல வந்து ஒரு வெற்றிக்கனியை பறிக்கிறீங்க, அவங்களும் அது மாதிரி பறிக்கணும்னா நீங்க என்ன சொல்ல போறீங்க?
ஆ <laughs> ஆ அவங்களுக்கு விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, அது ரெண்டும் வாழ்க்கையில் இருந்தால் எந்த கஷ்டங்களையும் நம்ம ஜெயிக்கலாம், எதிர்நோக்கலாம். அதாவது எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் தளர்ந்து போகாமல் மனசு உறுதியாக வச்சு அந்த முயற்சி திருவினையாக்கும்னு சொல்லுவோம். அது மாதிரி ஹார்ட் ஒர்க் மஸ்ட் பி ரிவார்டட்னு சொல்லுவோம். அந்த மாதிரி எது வந்தாலும் நம்ம என்ன பண்ணணும், அதை எதிர்த்து போராடணும், தன்னம்பிக்கை இருக்கணும். வாழ்க்கையில் எந்த ஒரு காரியத்தையும் ஜெயிக்கலாம் சார் நம்ம.
இதே மாதிரி நீங்களும் உங்களுக்கு வந்து நிறையா தடைக்கல் வந்தாலும் அந்த தடைக்கல்லை படிக்கல்லாம் மாத்துனீங்கன்னா 79 வயது இளைஞர் இளைஞி புவனேஸ்வரி மாதிரி நீங்களும் வெல்லலாம்.
Thank you.